அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 13/7/2025 ஆனி மாதம் 29ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 3:15 முதல் 4:15 மணி வரை. சூரிய உதயம் 5:59. சூரிய லக்னம் மிதுனம். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று சிறப்பாக பணியாற்றுவீங்க. உங்களுடைய முயற்சிகளில் மேலதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்று சமயோகிதமான புத்தி மற்றும் புத்திசாலித்தனம் மூலம் நன்மை கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. இன்று முக்கியமான முடிவுகளை நீங்கள் எடுக்கலாம். இன்று உங்கள் துணையிடத்தில் அன்பாக உறவாடுவீங்க. இருவரும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள கணிசமான தொகை உங்களிடம் காணப்படும். பங்கு வர்த்தகம் மூலம் பணவரவு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. நம்பிக்கையான எண்ணம் உங்களுக்கு ஆரோக்கியத்தை சிறப்பாக வைத்துக்கொள்ள உதவும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சாதகமான ஒரு நாள். வளர்ச்சிக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கக்கூடியதாக இருக்கு. சுய முயற்சி மூலம் கடின உழைப்பிற்கான ஒரு பலன்கள் கிடைக்கலாம். பணியில் பதவி உயர்வுக்கான வாய்ப்பு உள்ளது. கடின உழைப்பு பாராட்டு கிடைக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. காதல்களுக்கிடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு காணப்படலாம். இதனால் இருவருக்கும் இடையே உறவில் கடந்த கால வேறுபாடுகளை மறந்து உறவை புதுப்பிப்பீங்க. நிதி வளர்ச்சி சிறப்பாக இருக்கு. வங்கியிருப்பு அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. ஆரோக்கியம் சிறப்பான முறையில் அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு சிந்தனை மிகுந்த ஒரு நாளாக இருக்கு. எனவே உங்களுடைய இலக்குகளை நீங்க திட்டமிட்டு மேற்கொள்வது நல்லது. பணியிடத்துல மிதமான பலன்களே கிடைக்கக்கூடியதாகும். பணியில் கவனமாக இருக்க வேண்டும். உங்க துணையிடத்துல உணர்ச்சி வசப்படுவீங்க. இதனால் உறவின் நல்லிணக்கம் பாதிக்கும். இத்தகைய உணர்வை தவிர்ப்பது நல்லது. நிதி வளர்ச்சி நல்ல முறையில இருக்காது. உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள இன்று பண பற்றாக்குறை காணப்படலாம். தலைவலியால் பாதிக்கப்படலாம். ஓய்விற்கு நேரம் எடுத்துக்கொள்ள வேண்டியது நல்லது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு உகந்த நாளாக இருக்காது. இன்றைய நாள் நல்ல முறையில் இருக்க நீங்க அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். பணியிடத்துல கடினமான ஒரு சூழ்நிலைகளை சமாளிக்க வேண்டியிருக்கும். பணிகளை திறமையான முறையில் ஆற்ற நீங்கள் தயாராக இருக்க வேண்டும். அகந்தை போக்கு காரணமாக உறவில் இணக்கமின்மை காணப்படும். எனவே இத்தகைய உணர்வை தவிர்ப்பது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. நிதி வளர்ச்சி சிறப்பாக இருக்காது.
பண இழப்பிற்கான வாய்ப்பு உள்ளது. தலைவலி மற்றும் முதுகு வலியால் நீங்கள் பாதிக்கப்படலாம். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. சிம்மம் ராசி நண்பர்களே, உங்களுடைய செயல்களை நீங்கள் கண்காணிக்க வேண்டும். உங்களுடைய இலக்குகளை அடைய நீங்கள் போராட வேண்டும். சூழ்நிலைகளை பொறுமையுடனும் உறுதியுடனும் எதிர்கொள்ள வேண்டும். சக பணியாளர்களுடன் பயணங்கள் மேற்கொள்வீங்க. உங்கள் கீழ் பணிபுரிவரிடத்துல கவனமாக இருக்க வேண்டும். உங்கள் துணையிடத்துல சூடான விவாதங்கள் நடத்த வாய்ப்பு இருக்குது. இருவருக்கும் இடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு இல்லாததே இதற்கு காரணம். நிதி நிலைமை சிறப்பாக இருக்காது. நீங்கள் அதிக செலவுகள் செய்வீங்க. இதனால் பண பிரச்சனை உருவாகலாம். பதட்டம் காரணமாக தலைவலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. கன்னிராசி நண்பர்களே, இன்று விரைந்து உங்களுடைய பணிகளை நீங்கள் முடிப்பீங்க. அதிக வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. இது உங்களுக்கு திருப்தி அளிக்கும் வகையில் அமைஞ்சிருக்கு. உறவில் உற்சாகம் காணக்கூடிய ஒரு நாளாக சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் துணையிடத்துல வெளியிடத்துக்கு சென்று வரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. நிதி நிலைமை நல்ல முறையில் இருக்கு. இன்று பணவரவு காணும் நிலையில நீங்கள் இருப்பீங்க. ஆரோக்கியத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. துலாம் ராசி நண்பர்களே, எதிர்மறை எண்ணங்கள் உங்களுடைய நம்பிக்கையை குலைக்கக்கூடிய வகையில் இருக்கு. நீங்கள் நம்பிக்கை உணர்வை மேற்கொள்ள வேண்டும். மந்தமான சூழ்நிலைகள் காணப்படலாம். உங்களுடைய செயல்திறன் மூலம் இந்த நாள் உங்களுக்கு சாதகமாக ஆக்கிக்கொள்ளலாம். உங்கள் துணையிடத்துல நடத்தை உங்களை உணர்ச்சி வசப்பட வைக்கும். குடும்ப சூழ்நிலையில மகிழ்ச்சியை குறைக்கக்கூடிய வகையில இருக்கு. பணப்புழக்கம் குறைந்து காணக்கூடிய ஒரு நாள் இது மகிழ்ச்சிகரமாக இருக்காது. உங்களுடைய செலவுகளை நீங்க கண்காணிக்க வேண்டும். நிதி நிலையில ஏற்றத்தாழ்வுகளை நீங்க சந்திப்பீங்க. பதட்டமும் பேரார்வமும் ஆரோக்கியத்திற்கு உகந்ததல்ல. இத்தகைய உணர்வுகளை நீங்க சமாளிக்க வேண்டும். ஆரோக்கியத்துல கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, உங்களுடைய முயற்சிகளை வெற்றிக்காக நீங்க போராட வேணும். தியானம் அல்லது யோகா மேற்கொள்வது உங்களுக்கு பயனுள்ள வகையில சொல்லப்பட்டிருக்கு. எதிர்மறை எண்ணங்கள் உங்களுடைய நம்பிக்கையை குலைக்கக்கூடிய வகையில அமைஞ்சிருக்கு. உங்க துணையிடத்துல தவறு காண்பிக்கக்கூடியதாகவும் இதனால் விரோதம் விளையக்கூடியதாக இருக்கு. நிதி நிலைமை உங்களுக்கு மகிழ்ச்சிகரமாக இருக்காது. உங்களுடைய நிதி நிலையை சமாளிக்க நீங்க கண்டிப்பான ஒரு திட்டம் மேற்கொள்ள வேண்டும். சளி மற்றும் தலைவலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. தனுசு ராசி நண்பர்களே, இன்று சிறப்பான வளர்ச்சி காண்பிக்கக்கூடிய ஒரு நாள். உங்களுடைய திறமைகளை நிரூபிக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கலாம். உங்கள் அணுகுமுறையில நம்பிக்கை காணப்படும். பணி நிமித்தமான பயணம் காணப்படுகிறது.
உங்களுடைய திறமையை பயன்படுத்தி நீங்கள் நன்மை அடைவீங்க. அது மட்டும் இல்லாமல் இலக்குகளை குறித்த நேரத்தில் நீங்கள் அடைவீங்க. உங்கள் துணையிடத்தில் சிறப்பான ஒரு நேரத்தை செலவிடுவீங்க. இருவரும் வெளியிடங்களுக்கு சென்று மகிழக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கடன் வகையில் இன்று பண வரவு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு காணப்படலாம். இன்று ஆரோக்கியம் உங்களுக்கு சிறப்பாகவும் திடகாத்திரமாகவும் இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. மகரம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் மகிழ்ச்சியாகவும் உற்சாகமாகவும் காணப்படுவீங்க. பணிகளை எளிதாக நீங்கள் முடிப்பீங்க. உங்களுடைய நட்பு பட்டியலில் கூடுதல் நண்பர்கள் இடம் பிடிப்பாங்க. பணியில் முன்னேற்றம் காணக்கூடிய ஒரு நாள். பணிகளை குறித்த நேரத்தில் நீங்கள் முடிப்பீங்க. உங்களுடைய தொடர்பாடல் திறன் காரணமாக உங்கள் துணையை மகிழ்விக்கும் வகையில் உங்கள் துணையிடத்தில் நல்ல ஒரு புரிந்துணர்வை மேம்படுத்துவீங்க. நிதி நிலைமை சிறப்பாக இருக்கு. ஊக்கத்தொகை வகையில் இன்று உங்களுக்கு பண வரவு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்தில் எந்த விதமான ஒரு பிரச்சனையும் இருக்காது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டால் இன்றைய நாள் ஒரு நல்ல நாளாகவும் உங்களுக்கு பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, பாதுகாப்பின்மை உணர்வு நிரம்பி காணக்கூடிய ஒரு நாள். எனவே எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்கள் லேசாக எடுத்துக்கொள்ள வேண்டும். பணியிடத்தில் அதிக பொறுப்புகள் காணக்கூடியதாகவும் பணிகளில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். உங்களுடைய ஆர்வத்தை மேம்படுத்த கவனம் தேவை. உங்களுடைய உறவுல உள்ள பிரச்சனையை தீர்ப்பதில் நீங்கள் மும்முரமாக இருப்பீங்க. துணையிடத்தில் இது பற்றி நீங்கள் பேசுவீங்க. பணம் சம்பாதிப்பதற்கான வாய்ப்பு குறைவு. உங்களுடைய செலவுகளை நீங்கள் கண்காணிக்க வேண்டும். கண்களில் எரிச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் உங்களுக்கு பயனுள்ளதாகவும் எளிதாகவும் இருக்கும். யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வதன் மூலம் உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. மீனம் ராசி நண்பர்களே, இன்று அவ்வளவு எளிதாக எதையுமே பெற முடியாது. அது மட்டும் இல்லாமல் கவனமாகவும் உறுதியாகவும் செயல்பட வேணும். பணியை பொறுத்தவரை இன்று பலன்கள் உங்களுக்கு நல்ல நாளாக இருக்காத வகையில் சொல்லப்பட்டிருக்கு. கூடுதல் பணிகள் காணப்படும் என்றாலுமே நீங்கள் முறையான திட்டமிடல் மூலம் பணிகளை கையாளுவீங்க. உங்கள் தாயுடனான கருத்து வேறுபாடு வீட்டில் குழப்பத்தை ஏற்படுத்தும். நீங்கள் உங்களுடைய சூழ்நிலைகளை பக்குவமாக கையாள வேண்டும். நிதி நிலைமை சிறப்பாக இருக்காது. உங்கள் ஒவ்வொரு பணத்தையுமே நீங்கள் கவனமாக செலவு செய்ய வேண்டும். தாயின் உடல்நலத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்ய வேண்டிய ஒரு நிலை ஏற்படும். இது உங்களுக்கு கவலை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. என்ன நண்பர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.